Bigg Boss மலையாளத்துல பொறுத்தவரையும் அதிலா, Noora இவங்க ரெண்டு பேரையும் ஒரு பயங்கரமான கப்பிள்ஸா பார்த்திருப்போம். ஆனா ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் வந்து பார்த்திருக்கீங்களா? அது இன்னைக்கு எபிசோட்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் அனீஷ் மற்றும் Shanavas சௌகர்தம்னா என்ன, நட்புனா என்ன அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டிருக்காங்க. அதுல நடக்கிற சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வச்சாரு பிக் பாஸ். நானும் பயங்கரமா இருக்கும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தா அந்த டாஸ்க்ல பிம்பிளுக்கே பிலாப்பி அப்படின்ற மாதிரி அது வந்து ஒரு ப்ரொமோஷனு அப்படின்றது அப்புறம் தான் புரியுது. நானும் இதன் மூலியமா ஏகப்பட்ட சண்டைகள் இல்ல ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குறாரோன்னு நினைச்சிட்டு இருந்தேங்க. கடைசியில பார்த்தா நமக்கு ஒரு பெரிய பல்பு மட்டும் தான் பிக் பாஸ் கொடுத்திருந்தார். இது ஒரு பக்கம். அடுத்து ஜெயில ரெண்டு பேரை நாமினேட் பண்ணி ஜெயிலுக்கு அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போற தகுதியான நபரா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபைனலா மூணு பேர் அடுத்த வார கேப்டன்சிக்கு நாமினேட் ஆயிருக்காங்க. அந்த மூணு பேர் யார் யார் அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்கு, கிளாரிட்டியா இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பாருங்க. ஸோ நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் மார்னிங்லேயே எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அனீஷ் நோராக்கு மெடிசன் எடுத்துட்டு வந்து தராரு. எப்பவுமே மெடிசன் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் அனீஷ் தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு போல இருக்கு. அப்ப Noora சொல்லிடுறாங்க, என்ன பிடிக்காத நபர்களுக்கிட்ட இருந்து நான் எதுவும் வாங்குறதா இல்லை, நீ எனக்கு கொடுக்காதீங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்ல நான் கொடுத்தே தான் ஆகுவேன் அப்படின்ற கேட்டகரியில ஒரு பக்கம் அனீஷ் இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அனீஷ் அந்த மெடிசனை எடுத்து நோராவோட பெட் பக்கத்துலேயே வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இங்க ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது உடனே அதிலா வந்துடுறாங்க. ஸோ அங்க ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் மடிச்சு வச்சுட்டு போறியா, இதெல்லாம் பண்றியா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படி ஒரு பாயிண்ட்டுக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சண்டை வருது. உங்களை யாரும் மெடிசன் எடுத்துட்டு வந்து தர சொன்னா அப்படின்னும் போது, இல்லை டெய்லி நான் தானே எடுத்துட்டு வந்து தந்தேன், இப்பயும் நான் தான் எடுத்துட்டு வந்து தருவேன்ற மாதிரி அனீஷ் பேசுறாரு. ஓகே, அப்போ வந்து நீங்க உங்க வேலையை பாருங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. அப்ப அதில வந்து விருத்தி கெட்டன்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. உடனே அனீஷ் வந்து நீ எப்படி என்கிட்ட பேசுறியோ திரும்ப அந்த மாதிரி தான் பேச முடியும், திரும்ப அந்த மாதிரி தான் கொடுக்க முடியும், ஸோ நீ ஒழுங்கா நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அனீஷ் என்ன சொல்லிடுறாருன்னா, ஒரு லேடின்றதால ஸோ நீ என்ன வேணாலும் ட்ரிகர் பண்ணா மேல கை வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறியா அப்படின்ற ஒரு வார்த்தையும் விடுறாரு. ஸோ அந்த விஷயமே பேசியிருக்க தேவையில்லையே. ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும் இன்னொருத்தர் மேல கை வைக்கிறதே பெருந்தப்பு. லேடியா இருந்தா கை வைக்க மாட்டேன்னு நினைச்சு வெளியே அனுப்ப பாக்குறியா அப்படின்ற மாதிரி சொல்றாருல, அதுவே ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட் தான். ஒரு லேடி மேலேயும் கை வைக்க கூடாது, ஆண் மேலேயும் கை வைக்க கூடாது. அதுலயும் குறிப்பா லேடி மேல இன்னும் கை வச்சா அது ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த இடத்துல அனீஷ் பேசினது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதை தான் வந்து Shanavas கேட்கிறாரு, அது எப்படி நீ மேல கை வைப்ப, அப்படிலாம் வைக்கவே கூடாது, ஒரு லேடின்னு சொல்றதே தப்பு, இன்னொரு பக்கம் மேல கை வைக்கிறது பெருந்தப்பு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Shanavas சொல்றாரு. ஸோ அந்த பாயிண்ட்ல கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பயன்படுத்திருக்கலாம் அனீஷ், அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இங்க சேட்டா வந்து டிராமா பண்றாரு, இதெல்லாம் பண்றாரு, அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான பந்தமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து அதிலா சொல்லிடுறாங்க. நாங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் இல்லை அப்படின்னு. இல்ல, நம்ம ரெண்டு பேரும் என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தோம், வார்த்தையா நம்ம கனெக்ட் ஆகிட்டு இருந்தோம், வார்த்தையா நம்ம கனெக்ட்ல இருந்தோன்ற மாதிரி சொல்றாரு அனீஷ். எங்களுக்கு எந்த பந்தமும் வேணாம், நீயும் தேவையில்ல ஒன்னும் தேவையில்ல, கிளம்புன்ற மாதிரி அனீஷ் அமுச்சு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அனிஷால நோராவும் அப்செட் ஆயிருக்காங்க, அதிலாவும் அப்செட் ஆயிருக்காங்க. அதிலாவால அனிஷும் அப்செட் ஆயிருக்கார், நோராவும் அப்செட் ஆயிருக்காங்கன்றது கிளியரா தெரியுது. இது ஒரு பக்கம். இது முடிஞ்ச உடனே அடுத்து கிச்சன்ல போறாங்க. கிச்சன்ல போன உடனே திரும்ப சண்டை ஆரம்பிக்குது. யாரு கூடனா ஷானவாசுக்கும் அனிஷுக்கும். என்னன்னா Shanavas வந்து அனீஷோட ஒரு காயின் எடுத்து ஒழுக்கி வச்சிருக்காருல, அது தெரியும். ஸோ ஆக்சுவலா அது அதிலா வச்சிருந்தாங்க, அதிலா கிட்ட இருந்து Shanavas வாங்கி வச்சிட்டு இருக்காரு. இப்போ அனீஷ் வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்றாரு. என்ன அனீஷே, இந்த ஒரு காயின் மேட்டருக்கு நீங்க இவ்வளவு சீரியஸா இருக்கணுமா, அதை ஃப்ரீயா எடுத்துட்டு போ, இது எதுக்கு இதெல்லாம் பண்ற, ஃப்ரீயா விட்டு போ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஸோ ஏன் இப்பெல்லாம் பண்றேன்ற மாதிரி Shanavas கேட்கிறாரு. இதுல எனக்கு வந்து சௌகர்தம் இது போயிருச்சு, இந்த வீட்லயே உனக்காக நின்ன ஒரே ஒரு நாள் நான் தான். எப்படி இந்த போன வாரம் உன்னை எதிர்த்து ஒட்டுமொத்த வீடா இருக்கும்போது நான் மட்டும் தான் உனக்காக நின்னேன், ஆதரவா நின்னேன் அப்படின்ற மாதிரி அனீஷ் சொல்றாரு. அதுதான் சௌகரத்தோட அடையாளம்ன்ற மாதிரி பேசுறாரு. இன்னொரு பக்கம் சௌகரத்துல என்னன்னா, அதான் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஃபன் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, ஹாப்பினஸ் இருக்கு, துக்கம் இருக்கு, எல்லாத்தையும் அப்படி இருக்கு. எல்லாத்தையும் ஒரே ஆங்கிள் கேம் பாயிண்ட் வியூலயே பார்த்திருந்தா எப்படி அனீஷ் சரியா இருக்கும், அதை தாண்டி வேற மாதிரி பாரு, இதுல எல்லாமே அடங்கும், அதை பார்த்து புரிஞ்சுக்கோன்ற மாதிரி Shanavas சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாரு. நான் அந்த காயினை ஏன் வாங்கி வச்சிருந்தேன்னா அவங்க கிட்ட இருந்து நான் வாங்கி வச்சிருந்தேன். ஸோ நீ என்கிட்ட வருவ, நல்லா பேசுவ, மற்றபடி நல்லா நடந்துப்பேன், உனக்கு திரும்பி தரலாம் அப்படின்றது தான். அவங்க கிட்ட இருந்து வாங்கி சேஃபா உனக்காக நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா நீ இப்படிலாம் பிஹேவ் பண்ற பாத்தியா, எனக்கு சுத்தமா பிடிக்கல, இந்த உன் காயினை வச்சுக்கோ, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத, எதுவுமே பண்ணாத, நீ கம்முன்னு கிளம்பி போன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல வந்து Shanavas வந்து கோவத்துல அந்த காயினை கொடுத்துட்டு போயிடுறாரு. ஏன்னா அது ஒரு அதை சீரியஸா எல்லாத்தையுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு ஃபன்னா எடுத்துட்டு ஃபன்னாவும் டிராவல் பண்ணலாம். அந்த இடத்துல இப்படி நடந்துருச்சா, நடந்து முடிஞ்ச உடனே ஷானவாசம் காயின் கொடுத்துறாரு, அனீஷ் திரும்ப கூப்பிடுறாரு, பேச மாட்டேங்கிறார், அப்படியே சைலண்டா Shanavas போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனீஷுக்கு ஒரு டாஸ்க் வருது ஆடியன்ஸ் கிட்ட இருந்து. என்ன டாஸ்க்னா, ஒரு சின்ன குழந்தை மாதிரி வேடம் போடணும். கிட்டத்தட்ட அதுல அதிலா அனீஷுக்குலாம் வந்திருக்காங்க. அதுல அனீஷுக்கு மட்டுமே அறுபத்தேழு சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டு அவரை செலக்ட் பண்ணி அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுல அவரால் முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸ் இது எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சுது. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அனீஷ் கிட்ட வந்து Shanavas சொல்றாரு, நீ எத்தனை வாட்டி என்னை ஹர்ட் பண்ணாலும் எத்தனை வாட்டி என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து உனக்காக வந்து நீ சாப்பிடு, உனக்காக அந்தந்த இடத்துல வந்து நின்று இருக்கேன், ஆனா நீ அப்பெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி சௌகரத்தோட அடையாளம்னா என்னன்ற மாதிரி Shanavas தரப்புல ஒரு சில எடுத்துக்காட்டுகள் கொடுக்குறாரு. அனீஷும் அதை கேட்டு சைலண்டா போயிட்டு இருக்காரு. இதுல ஒரு டைலாக் சொல்ல மறந்துட்டேன். அந்த சண்டை போடும்போது Shanavas சொன்னதுதான், அனீஷ் ஒரு பக்கம் பொய்யே பேசினது இல்லைன்னு சொல்றாரு. இங்க Shanavas உன்னோட கள்ளத்தனத்தையும் உன்னோட பொய்த்தனத்தையும் எல்லாத்தையும் உடச்செறிஞ்சவன் தான் இந்த Shanavas, இப்ப நீ பண்ற விஷயத்தையும் என்னால சொல்ல முடியும் தெரியுமா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. சோ இதுல ஒரு பக்கம் அனீஷ் பொய்யே சொல்றேன்றாரு, இன்னொரு பக்கம் Shanavas அனீஷ் பல பொய் சொல்லியிருக்காருன்றாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்ககிட்ட விட்டுறேன். இது ஒரு பக்கம். அடுத்து Noora மற்றும் அதிலாக்கிடையே. ஸோ இதுல என்னன்னா, Noora கூட பிரச்சனை தான். Noora versus Shanavas ஒரு பிரச்சனை, சின்ன வாக்குவாதம் போயிட்டு இருந்தது. அதுல அதிலா வந்து ஒரு இன்டர்மீடியேட் ஆகி வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்போம். ஐ மீன் என்னன்னா மடியில படுத்திருந்தோம் இந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் நீ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், துவேஷப்படணும்னு அவசியம் கிடையாது. என் பிரச்சனையை நான் பார்த்துப்பேன், நீ வந்து நடுவுல மிங்கிலாவாது இதெல்லாம் பண்ணாத, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் என்ன பாத்துக்கிறேன் அப்படின்றத தெள்ள தெளிவா வந்து Noora வந்து அதிலா கிட்ட சொல்றாங்க. எப்படி Noora வந்து அதிலா கிட்ட சொல்றாங்க. அதிலா வந்து இல்ல எனக்கு ஒரு சில விஷயங்கள் அவரை பிடிக்கல, அவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் பிடிக்கல, அது எல்லாத்தையும் நான் கரெக்டா எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன், பட் அது எதுவும் சரியா வரலன்ற மாதிரி அதிலா சொல்றாங்க. நீ எல்லாத்தையும் வந்து என் பிரச்சனையில நீ வந்து பேசி அதை மாதிரி எடுத்துட்டு போகும்போது அது வேற மாதிரி போகுது, நீ எதுவுமே பண்ணாம இரு, அதுலயும் குறிப்பா நீ கோவத்துல பேசுற வார்த்தைகள்லாம் கொஞ்சம் சரி கிடையாது, அதுதான் தப்பா இருக்கு அப்படின்றதுமே அதிலா கிட்ட Noora சொல்லிடுறாங்க ஓப்பனா. என்னதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தாலும் இந்த விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, அதை மாற்று கருத்து இருக்கு, நான் எந்த பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாருன்றதுல கரெக்டான ஒரு முடிவு தான் Noora எடுத்தது. அதை ஓப்பனா சொல்லிடுறாங்க. ஸோ நான் என்ன மாத்தி என்னால முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன், இதெல்லாம் பண்ணிருக்கேன், எனக்கு தோஷம் தேசம் வருதுதான், ஐ மீன் கோவம் வருதுதான், அதை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும் இதெல்லாம் பண்ணிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நீ குறுக்குல வராத, நான் என் வேலையை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி அதிலா கிட்டையும் சொல்றாங்க. ஏன்னா அதிலா காலைல வந்து அனீஷோட இஷ்யூல வந்து வேற மாதிரி சில விஷயங்கள் நடந்துச்சு. அது Noora மற்றும் இவருக்குரிய அனீஷோட பிரச்சனை தான். அதுல அதிலா வராம இருந்திருக்கலாம். பட் Noora அதிலான்னும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. உனக்கு ஒண்ணுன்னா நான் வராம எப்படி, அந்த கேட்டகரியில அவங்க உள்ள வந்தாங்க. இது ஒரு பக்கம். ஓகே, இது நடந்து முடிஞ்சதா? அடுத்து என்ன பண்றாங்க, Noora போயிட்டு அவங்களோட பிளேட்டை வாஷ் பண்ண போறாங்க. அப்ப அதிலா வந்து இல்ல இல்ல நான் வாஷ் பண்ணி கொடுக்குறேன், நான் இது பண்ணி கொடுக்குறேன்னா, இல்ல இல்ல நீ தள்ளி போ, தூர போ தூர போ, நான் என் பிளேட்டை நானே வாஷ் பண்ணிக்கிறேன், நீ யாரும் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம், நானே என் வேலையை பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆஹா நான் பண்ணியே ஆவன்ற மாதிரி அதிலா விடாப்புடியா இருக்காங்க. Noora நான் தரமாட்டேன், என் வேலையை பார்த்துட்டு போறேன்ற மாதிரி கிளம்புன்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஸோ இதுல எனக்கு Noora சொன்னதுமே ரைட், எல்லா இடத்துலையும் கோவப்பட வேணாம், எல்லா இடத்துலையும் இது இப்படியே பார்க்க வேணான்றது கரெக்டா தான் படுது மக்களே. அடுத்து தலையாணி சூத்திரம் அப்படின்ற ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. நானும் ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இதுல அடி பகலம் வேற மாதிரி இருக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தா கடைசியில பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆக்டிவிட்டி ஏரியால தலைகாணிக்கான பஞ்சு இருக்கு, அதுல அஞ்சு பேர் ஃபர்ஸ்ட் அஞ்சு பேர் மூணு தலைகாணியை ஃபில் பண்ணி தச்சு ஸ்டோர் ரூம் வந்தா ஒரு பரிசு கிடைக்கும். நானும் ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன் கேப்டன்சி டாஸ்கா இதான்னு. பார்த்தா அங்க ரெண்டு பேர் தலைகாணியை வச்சுன்னு உள்ள வராங்க. யாருன்னா கெஸ்ட். ஏஷியா நெட்ல ஒரு சீரியல் நடக்குது, அந்த சீரியலோட ஹீரோ ஹீரோயின் வந்து அந்த ப்ரொமோஷன் பண்ணிட்டு போறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து இந்த வாரம் மோசமான பிரகடனம் கிடைச்ச ரெண்டு பேர் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு விதமா கேம்ல சொதப்பினதா இருக்கட்டும், இல்ல வீட்டோட ஆக்டிவிட்டிஸ்ல மோசமா இருந்ததா இருக்கட்டும், இந்த பேசிஸ்ல தான் அனீஷ் அந்த டாஸ்க்கை கலைச்சு விட்டதே அனீஷ் தான். ரெண்டு வாட்டி ஒன்பது ஓட்டுகள் அனீஷ். அடுத்து ஆதிலா, இவங்க ரெண்டு பேருமே சரியில்லைன்றதுக்காக Aneesh Adhila இவங்க ரெண்டு பேரும் நல்ல காம்போ, அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஜெயிலில் அடிக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. உடனே பாத்தீங்கன்னா Adhila போயிட்டு அனீஷ் கிட்ட சாரி கேட்கறதும், அனீஷ் வந்து போய் அவங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறதும், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறதும். அதுல குறிப்பா அனீஷ் சொல்றாரு, எனக்கு உங்களோட ஃபேமிலி அனி அதிலாவோட ஃபேமிலி வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் ரொம்ப காத்துட்டு இருக்கேன், ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஒரு மூமெண்ட்டுக்காக நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர்ல நான், மற்றவங்களா சந்தோஷப்படுறாங்களான்னு தெரியாது, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அது நடந்தா. ஒரு பக்கம் நோராவோட ஃபேமிலி, இன்னொரு பக்கம் ஆதிலாவோட ஃபேமிலி, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது அது எவ்வளவு சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படின்றத நான் யோசிச்சுலாம் பார்த்திருக்கேன். நீ வேணா இமேஜின் பண்ணி பாருன்ற அளவுக்கு பேசுறாங்க. அது ஒரு நல்ல மூமெண்டா இருந்தது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் மூமெண்ட். இதுல அனீஷ் ஒரு இன்னொரு விஷயத்தையே சொல்றாரு, யாருக்கிட்ட? அனுமல் கிட்ட. அந்த தண்ணி வாட்டர் பாட்டில் ஜூஸ் பாட்டில்ல முடி இருந்ததுல அது டிஃபரன்ஸ் இருக்கு, நானா இருந்தேன்னா அந்த ஒரு பாட்டில தள்ளி வச்சுட்டு மத்த எல்லாத்தையும் செலக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னும் போது சொல்றாங்க, அப்பெல்லாம் பண்ண முடியாது, வீட்டுல வேற, வீட்டுல சாம்பார்ல ஒரு முடினா நம்மளோட முடி, அதை ஒதுக்கி வச்சுட்டு சில விஷயங்கள் பண்ணலாம். ஆனா இங்க ப்ராடக்ட் அடுத்தவங்க வாங்குறது, அதனால இப்படிலாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லணும். கரெக்ட் தான். ஸோ அதுல அனீஷ் அப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருந்தாலுமே அந்த ஜட்ஜ்மெண்ட் தப்பு தான். ஸோ வீட்டுலன்றது வேறு, இந்த ஒரு ப்ராடக்ட் இன்னொரு கிட்ட விற்கிறதுன்றது வேற. ஸோ அதுல நீட்டா ஹைஜீனா இருக்கிறது நம்மளோட கடமை அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அங்க ஒரு விஷயம் நடக்குது. அடுத்து ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வச்சாங்க, அந்த ஸ்பான்சர் டாஸ்க்குள்ள போக வேண்டாம். ஓகே, அடுத்ததா பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்கு. அதுல பாத்தீங்கன்னா பின்னிக்கு ஒன்பது பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க. ஏன்னா பின்னியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் டாஸ்க்லயும் சரி, அந்த இன்னொரு பக்கம் இம்யூனிட்டி பவர்லுமே சூப்பரா விளையாடிட்டு இருந்தாங்க. பின்னிக்கு ஒன்பது ஓட்டு, ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பவர் வாங்கிட்டாங்க. இந்த வாரம் பின்னிக்கு அந்த கேப்டன்சி டாஸ்க் ஜெயிச்சா அடுத்த வாரம் நாமினேஷன் பவரை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் கிடைக்கும், டபுள் போனஸ். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆறு ஓட்டு வாங்கி ஆரியன், ஆரியனுமே இந்த வாரம் நல்லா தான் பண்ணியிருந்தார் ரெண்டு டாஸ்க்லுமே. ஸோ he deserves. அடுத்து அக்பரா சாபுமனானும் போது ஸோ அக்பருக்கு ஓட்டு போட்டு சாபுமனை முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த மூணு பேர் தான் அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்கு நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்த இந்த எபிசோட்ல நடந்த நிகழ்வுகளை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் உங்களுக்கு நல்லா இருக்கா, குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். குறிப்பா தெலுங்கு பிக் பாஸ்ல மிட் நைட் எவிக்ஷன்ற மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுல வந்து சந்திக்கிறேன். Bye guys.